ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று பன்னெண்டு அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினாறு புதன்கிழமை, புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம், ஏகாதசி திதி. இன்றைய ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்று சுகாதிபதி சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருந்து விரயஸ்தானத்தை பார்க்கிறார். இன்று சுப செலவுகள் ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். தூரதேசத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் இனிமையானதாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. ரிஷபராசி அன்பர்களே, இன்று தொழிலில் முதலீடு செய்வதற்கு முன் தகுந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளவும். நீண்ட தூர பிரயாணங்களுக்கு இன்று தகுந்த ஏற்பாடுகளை செய்யலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், குரு. மிதுன ராசி அன்பர்களே, தந்தையார் தந்தையார் வழியில் இருந்து வந்த சிக்கல்கள் இன்று மறையும். பிதுரார்ஜித சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். பழைய வாகனத்தை விற்று புதிய வாகனம் வாங்குவதற்கான சூழல் என்று உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன். கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலம் தரும் வகையில் இருக்கிறது. செவ்வாய் தனது அஷ்டம பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். நீண்ட நாட்களாக போராட்டமாக இருந்து வந்த காரியங்கள் இன்று வேகம் பிடிக்கும். முக்கியமாக பூமி சம்பந்தப்பட்ட காரியங்கள் இன்று உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகளில் இன்று நீங்கள் ஈடுபடலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. சிம்மராசி அன்பர்களே, இன்று விரயாதிபதி சந்திரன் தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். சந்திரன் கேது சேர்க்கையால் வாழ்க்கை துணையுடன் சிற்சில கருத்து மோதல்கள் இன்று ஏற்படலாம். அதே வேளையில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரை மிக வலுவாக இருப்பதால் தொழிலில் அதிக லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று ஆறாம் இடத்தில் இருக்கும் லாபாதிபதி சந்திர பகவானால் சில விரயங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அரசாங்க ரீதியிலான விஷயங்கள் இன்று உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். தந்தையார் தாயாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், குரு. துளாராசி அன்பர்களே, இன்று குழந்தைகள் மூலம் மிக நன்மைகள் அதிகமாக நடக்கும். உங்களுடைய கல்வியில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். நீண்ட காலமாக போராடி வந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று சுகஸ்தானத்தில் இருக்கும் பாக்கியாதிபதி சந்திர பகவானால் மிக அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள். வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் இன்று நீங்கள் ஈடுபடலாம். சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிட்டும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை மிளிரும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். தொழிலில் இருந்து வந்த போராட்டங்கள் அகலும். உத்தியோகஸ்தர்களுக்கு மிக மிக பொன்னான நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். எடுத்துக்கொண்ட வேலையை சரியான நேரத்தில் செய்து பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து மோதல்கள் நீங்கும். உறவினர்கள், நண்பர்கள் இன்று உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். கும்பராசி அன்பர்களே, இன்று உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எந்த ஒரு சிறு விஷயம் என்றாலும் உடனடியாக மருத்துவரை அணுகுவது மிகச்சிறந்த பலனை தரும். தானாக மருந்து உட்கொள்ளுதலை தவிர்த்தல் நலம். நீண்ட காலமாக இருந்து வந்த போராட்டங்கள் ஒவ்வொன்றாக நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. மீனராசி அன்பர்களே, இன்று வெளிநாடு செல்வதற்கான விஷயங்களில் வேகம் எடுக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அகலும். தைரியம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தி என்ன அப்படின்னா, ரெண்டு மூணு செய்தி நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ஏகாதசி. இந்த அதாவது விரதத்திலேயே மிக மிக உன்னதமான உயர்ந்த ஒரு விரதம் அப்படிங்கிறது வந்து ஏகாதசி விரதம் தான். இந்த ஏகாதசி விரதம் அதாவது ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு பூஜை ஒவ்வொரு விரதம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. கலியுகத்தில் சிறப்பானதொரு விரதம் அப்படிங்கிறது ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தை பொறுத்தவரை இன்னைக்கு புதன்கிழமை, அந்த புதன்கிழமை அப்படிங்கிறது வந்து யாருக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னா பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். அதுலேயும் அந்த பெருமாளுக்கு மிகச்சிறந்த விரதமான ஏகாதசி இன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கு. ஸோ ஏகாதசி விரதத்தை இன்னைக்கு நாம் கடைபிடிக்கலாம். ஏகாதசி அன்னைக்கு முற்றும் முழுவதுமாக அறுபது நாழிகையும் பெருமாளுடைய திருநாமத்தை நாம் சொல்லிகிட்டே இருக்கலாம். அதன் பிறகு துவாதசி அன்னைக்கு அந்த விரதத்தை முடிக்கக்கூடிய விதமாக நீங்கள் துளசி தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிக்கணும் அப்படிங்கிறது நியதி. இன்றைய தேதியில் விரதம் இருக்க முடியாதவர்கள் முடிந்தவரை பெருமாள் பெருமாளுடைய மந்திரங்களான தமிழ் வேதம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையோ அல்ல விஷ்ணு சஹஸ்ரநாமத்தையோ அல்லது புருஷ சூக்தம், விஷ்ணு சூக்தம், நாராயண சூக்தத்தையோ இல்லை அப்படின்னா ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற எட்டெழுத்து மந்திரத்தையோ நீங்கள் இன்னைக்கு நீங்கள் உச்சரித்து பெருமாளை நீங்கள் வழிபடலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு தரும். யாரெல்லாம் பெருமாளை வழிபடலாம் அப்படின்னா மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம், கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னம், இதில் பிறந்தவங்க பெருமாளை வழிபடலாம். எந்த ஒரு சுப நிக சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் உங்களுக்கு தடைகள் இருந்தாலும் இந்த பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிக ஒரு உன்னதமான ஒரு பலனை தரும் என்பதில் ஐயம் இல்லை. ஸோ பெருமாளை நல்லபடியாக வழிபட்டு நாம் வாழ்க்கையில் முன்னேறலாம். நாளைக்கு நாம் நாளைய ராசி பலன் மற்றும் ஒரு நல்ல ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.